புதுசாக தோசைக்கல் வாங்கினாலே அதில் தோசை எப்படி ஒட்டாமல் சுட்டு எடுக்கிறது அப்படிங்கிற குழப்பம் தான் எல்லாருக்கும் இருக்கும். தோசைக்கல்லை நம்ம சுடுற தோசைக்கு ஏற்ற மாதிரி பழக்கி தோசை கல்லில் ஒட்டாமல் எப்படி முருகலாக சுடலாம் அப்படிங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய Ideas அந்த சேனலில் பார்க்கலாம். தோசைக்கல்லில் உள்ள ஸ்டிக்கரை பிச்சு எடுத்தீங்கன்னா அதில் உள்ள பசை கல்லுலேயே ஒட்டிக்கிட்டு போக மாட்டேன்னு அடம் பிடிக்கும். ஆனால் நீங்கள் கல்லை ஹீட் பண்ணி ஸ்டிக்கர் எடுத்தீங்கன்னா பசையோட சேர்ந்து ஈஸியாக வந்துடும். அடுத்ததாக முகத்துக்கு போடுற பவுடரை எடுத்து கல் ஃபுல்லாக தூவிட்டு நல்லா தேய்ச்சி சோப்பு போடாமல் கழுவி எடுத்துடுங்க. அடுத்ததாக ஸ்டவ்வை ஆன் பண்ணி தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிட்டு அதில் எண்ணெயை ஊற்றி கல்லுப்பு போட்டு நல்லா வறுத்துடுங்க. கல்லுப்பு இந்த மாதிரி கலர் மாறினதும் அதை எடுத்துட்டு கல்லை நல்லா க்ளீன் பண்ணிட்டு திரும்பவும் எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுங்க. வெங்காயத்தோட சாறு நல்லா கல்லில் படுற மாதிரி தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா திருப்பி போட்டு எடுங்க. முட்டை நல்லா வெந்ததும் அதை எடுத்துடுங்க. அதுக்கப்புறம் கல்லில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு காட்டன் துணியில் புளியை வச்சு நல்லா கல் ஃபுல்லாக தேய்ச்சி விடுங்க. அடுத்ததாக கல் தோசை மாதிரி திக்கான பதத்தில் தோசை மாவை எடுத்து ஊற்றி விடுங்க. மாவு நல்லா வெந்ததும் தோசையை திருப்பி போட்டு பாருங்க, எவ்வளோ ஸ்மூத்தாக வருதுன்னு. இனி நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நைஸான தோசையை மொறு மொறுன்னு ஊற்றி டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.